ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. என்ன சொல்கிறதுனே தெரியல. மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையில்லாதது அப்படிங்கிறத நிதர்சனப்படுத்தியிருக்கு. நம்ம தன்னார்வலர்களில் ஒருத்தவங்க ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வந்து ஆதார் பணிக்கு போகிற வழியில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டுருக்கு. மருத்துவமனையில் சிகிச்சை எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்கள வந்து காப்பாற்ற முடியாமல் போயிருச்சு. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தன்னார்வலர், அவினாசி ஒன்றியம். ஸோ இதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம தன்னார்வலர்கள் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன ஒர்க்கையும் நம்ம வந்து யூஸ் பண்ணி எல்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஆனாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்ப அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. அவங்க எவ்வளோ கனவோடு வந்து அன்றைக்கி போயிருப்பாங்க வேலையை முடிச்சுட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைங்களாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் அவங்களுக்காக, அவங்க ஃபேமிலிக்காக ப்ரே பண்ணிக்குவோம். ஜஸ்ட் ஒரு நிமிஷமாவது நினச்சி அவங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து ரிப் ரிப்புன்னு போடுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன இது திடீர்னு ரிப்புன்னு வருது ஐடிகே க்ரீவன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா தான் வந்து இந்த மாதிரி வந்து தெரியுது. ஆக்சுவலாக வந்து எல்லா தன்னார்வலர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக வந்து நான் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு இருக்கிறோம். ஸோ எங்கே நம்ம போனாலும் சரி கவனமாக போகணும். நம்மளையும் மீறி நடக்கிற நடக்கிறத நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய தன்னார்வலர்கள் வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சவங்க தான், கவனமாக வந்து போங்க. ஸோ இப்போ விபத்துகள் நடக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. எங்கே நம்ம நியூஸ் ஓப்பன் பண்ணாலுமே இங்கே வந்து விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கு. அதனால் கவனமாக இருங்க. நீங்கள் டூ வீலர் ஓட்டுறீங்களோ இல்லை ஃபோர் வீலரில் போகிறீங்களோ எதில் போனீங்கனாலும் வந்து கவனமாக வந்து போங்க. எந்த இடத்துல போனாலும் நம்ம டிராஃபிக் ரூல்ஸை மதித்து போனாலும் நம்மளுக்கு எதிரில் வரவங்க, திடீர்னு குறுக்கில் வரவங்க, அவங்க பண்ணுற தப்பால் நம்மளுடைய உயிர் வந்து பலியாயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட் வந்து போட்டுட்டு ஓட்டுங்க. ஹெல்மெட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் நீங்கள் காரில் போகிறீங்கன்னா சீட் பெல்ட் வந்து போட்டுட்டு போங்க. ஸோ இது இது வந்து நம்மளுக்கு எதிர்பாராத ஒரு இழப்பு. இந்த இழப்பு நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அவங்க ஃபேமிலிக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் அவங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தால் அந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ வந்து கஷ்டப்படும். சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. என்ன பண்ணுறது?
எதுவுமே சொ எதுவுமே நிலை இல்லை. ஸோ அதனால் மற்ற தன்னார்வலர்கள் எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. எப்போதுமே வந்து சேஃப்டியாக இருங்க. போன வாரம் கூட ஒரு டீச்சர் அந்த மாதிரி தான் டூ வீலரில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க. அவங்களுமே வந்து தலைமை ஆசிரியர் தான், அவ்வளோ நல்ல ஆசிரியர்னு சொல்லிட்டு அவங்களுடைய சக ஆசிரியர்கள் தான் அவ்வளோ அழுதாங்க. அதுவே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நம்ம உயிருக்கு உத்தரவாதம் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. நம்ம எல்லாம் எ எதையோ நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம், நம்மள இலக்கை நோக்கி. அந்த இலக்கில் பல தடைகள் வந்தாலும் இந்த மாதிரியான தடைகள் வந்தால் என்ன பண்ணுறது? அதோடு அவ்வளோதான், நம்ம லைஃபே வந்து ஃபினிஷ். ஸோ எப்போவுமே நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போட்டுட்டு எங்கேயா இருந்தாலும் போங்க. அதே போல் ஸ்பீடு வந்து ரொம்ப ஸ்பீடில் போகாதீங்க. எவ்வளோ அவசரமான வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, முன்ன பின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே வந்து போங்க. அதிக ஸ்பீடில் வந்து போகாதீங்க. டேர்னிங் எல்லாம் பார்த்து கவனமாக வந்து போங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சர்வே எடுக்கிறது, ஆதார் ஒர்க்கு, இது எல்லாத்துக்குமே வந்து டூ வீலர் தான் வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க நம்மளுடைய லீட் வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். அதுக்காக தான் அந்த ஹெல்மெட் வந்து போட சொல்கிறது. ஸோ பார்த்துக்கோங்க, விழிப்புணர்வாக வந்து இருந்துக்கோங்க. Thank you.